வணக்கம். இன்றைய தினம் தேவர் ஜெயந்தியொட்டி பசுமோன்ல குருபூஜை நிகழ்வுல அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த குருபூஜை நிகழ்வுல கலந்துக்கிட்டு ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல வந்து வணங்கிட்டு பத்திரிகை சந்திப்பை வந்து மேற்கொண்டாங்க. பத்திரிகை சந்திப்புல கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு கிளம்ப போற சமயத்துல சரியா ஐயா வைகோ அவர்கள் வர்றாங்க. அதே இடத்துக்கு அவங்களும் குருபூஜைக்காக வர்றாங்க. நேரா அண்ணன் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வர்றாங்க. வர்றப்ப அண்ணனும் போய் வரவேற்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் கட்டி தழுவுறாங்க. அதே இடத்துல அண்ணன் பக்கத்துல என்ன ஐயா வைகோ அவர்கள் வந்து பத்திரிகை சந்திப்பை வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப எடுத்த எடுப்புலேயே அண்ணனை புகழ்ந்தா ஆரம்பிக்கிறாங்க. கோடான கோடி தமிழர்களின் நெஞ்சங்களில் மான உணர்ச்சியை ஊட்டி வரக்கூடிய என் ஆரூர் சகோதர செந்தமிழன் சீமானவர்களே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த பத்திரிகை சந்திப்புல வந்து தேவர் திருமகனாரை பத்தி பேசிட்டு முடிக்கிறப்ப கூட தமிழ்நாட்டின் தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர்களின் உள்ளங்களில் புயல் வீசி வரக்கூடிய என்னோட அருமை சகோதரர் சீமான இந்த இடத்துல சந்திச்சதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அவரோட நோக்கங்கள் வந்து நிறைவேற வெல்லட்டும் அப்படின்னு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்கிறப்ப, எனக்கு உடம்பு முடியாம இருந்தப்ப அவர் வந்து பார்த்தாரு, அவருக்கு ஏதாவதுன்னா நான் கேட்பேன், உடம்பு சரியில்லைன்னா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வாஞ்சையோடு ஐயா வைகோ பேசுறாங்க. அண்ணனும் அதை ஏற்றுக்கிட்ட உரிய மரியாதையும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து பேசு பொருள். என்ன திடீர்னு வைகோவும் சீமானும் சந்திப்பு? அப்ப திமுக வந்து தூது விடுதா? திமுக வந்து சீமானை வளைச்சு போட முயற்சி பண்ணுதா? சீமான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த பக்கம் திமுக பக்கம் சாயிறாரு இப்படின்னு பல கட்டுக்கதைகள், பொய்க்கு பூ வச்சு அதை வந்து அலங்கரிச்சு மனையில குறை வைக்கிறாங்க. உண்மையா சொல்ல போனா இந்த மாத தொடக்கத்துல ஐயா வைகோர்கள் வந்து உடல்நலை குறைபாட்டால சென்னையில ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அப்ப அண்ணன் சீமானவர்கள் போய் நலம் விசாரிச்சுட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு வர்றாங்க. மனம் விட்டு அண்ணன் சீமான் பேசினாங்க, ஐயா வைகோ மனம் விட்டு பேசினாங்க. அண்ணன் பேச பேச ஐயா வைகோர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து நெகிழ்ந்து போனாங்க. அந்த இடத்துல நெகிழ்ந்து போனாங்க. அப்படி அந்த சந்திப்போட தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு அண்ணன் வந்து பசுமோன்ல இருக்காங்க அப்படின்னப்ப அங்க வந்து ஐயா வைகோர்கள் வந்து நானே அவரை போய் பார்க்கறேன்னு அண்ணன் சீமான் இருக்கிற இடத்த நோக்கி ஐயா வைகோ வர்றாங்க. வைகோ ஐயா வர்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமானை முன்னோக்கி போய் அவரை அழைச்சிட்டு வர்றாங்க. இதெல்லாம் அரசியல் மாண்பு, கருத்து வேறுபாடுகளை அரசியல் முரண்களை கடந்த ஒரு மாண்பு, நாகரிகம். ஆனா வழக்கம் போல இதுக்கு ஒரு கட்டுக்கதை. இப்போ ஒரு மாசமா சொல்லிட்டு வர்றாங்க இல்ல, திமுகவோட பி டீம் இவங்க திமுகவோட நெருங்கிட்டாங்க, சம்பவ இடத்தை நெருங்கிட்டாங்க, இவங்க திமுக ஆதரவு அழைக்கிறாங்க அப்படின்ட்டு. இதை யார் செஞ்சா அப்படின்னா முழுக்க முழுக்க செஞ்சது இந்த தாவேக்காங்கிற அந்த அரைவாக்காட்டு தரப்பு. ஏன்னா அந்த கரூர் மரணங்கள் குறித்து தொடர்ச்சியா கேள்வி எழுப்பி தாவேக்காவை அம்பலப்படுத்தி வந்த வேளையில நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்லாம அவன் என்ன பண்ணா, நமக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சான், நமக்கு ஒரு வர்ணம் பூசினான், நமக்கு ஒரு சாயம் பூசினான். கருப்பு சிவப்பு சாயத்தை பூசி இவன் என்னமோ திமுக கடுமையா எதிர்த்தது போல எதிர்த்து அப்படி கிழிச்சது போல, இவங்க நாம் தமிழர் கட்சி கிடையாது, நாம் திமுக கட்சிங்கிறேன். அப்படி இந்த ஒரு மாச காலமா அவன் கட்டவிழ்த்து விட்டேன். 15 வருஷ காலத்துல ஒரு 10 ஆண்டு 12 ஆண்டு 2014ல இருந்து பாஜக எப்ப மத்தியில ஆட்சிக்கு வந்துச்சோ அப்பையிலேருந்து பாஜக பி டீம் நாங்க. இப்ப திடீர்னு ஒரு மாச காலமா திமுகவோட பி டீம் நாங்க. அதே போல ஒவ்வொரு சந்திப்புக்கும் வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறது. அண்ணன் சீமானவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் முரண் வேற, உறவு வேற அப்படிங்கிற புரிதல் வந்து அண்ணன் சீமானுக்கு எப்போதும் உண்டு. மற்ற கட்சி போல் இல்லாம அரசியல் நாகரிகத்தை அந்த உறவு வந்து ரொம்ப பின்பற்றுவாங்க. எந்த கட்சி தலைவரும் தமிழ்நாட்டுல வந்து உறவு முறை சொல்லி மற்றவங்களை அழைக்கிறது இல்லை. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து எல்லோரையும் அண்ணன், தம்பி, மாமன் அப்படின்னு சொல்லிட்டு உறவு முறை அழைப்பாங்க. காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஐயா திருச்சி வேலுச்சாமியை மாமா அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை வந்து சொல்றப்ப மாமா அப்படின்னு அழைப்பாங்க. ஆ ராசாவை வந்து அண்ணன் அப்படின்னு அழைப்பாங்க. தமிழ சங்கபாண்டினா அண்ணி அப்படின்னு அழைப்பாங்க. இப்படி கட்சி வெவ்வேறு கட்சிகள்ல வெவ்வேறு இயக்கங்களை பயணிச்சாலும் அந்த உறவு முறை பாராட்டுவாங்க அண்ணன் சீமானவர்கள். அதுல வந்து இந்த உறவு முறை பாராட்டுறதுக்கே நமக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிப்பாங்க. ரஜினிகாந்தை போய் சந்திச்சா அதுக்கு என்ன சொல்றது, பாஜக வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருச்சு, அந்த அசைன்மெண்ட்டை வந்து ரஜினிகாந்த் மூலமா சீமான்ட்ட கொடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு கதை. நாம அப்பவே சொன்னோம், இந்த சந்திப்புக்கு எந்த அரசியல் தொடர்ச்சியும் இல்லை, இந்த சந்திப்புக்கு எந்த அரசியல் நோக்கமும் இல்லை, இந்த சந்திப்பு தனிப்பட்ட முறையிலான சந்திப்பு, அவ்வளவுதான், இதுல எந்த இதுவும் கிடையாது அப்படின்னா. ஆனா அந்த சந்திப்பை வச்சு ஜூனியர் விகடன்ல அட்டை படம், தொலைக்காட்சிகள்ல விவாதம், பல பத்திரிகையாளர்கள் வந்து வாத பிரதிவாதங்கள் நிகழ்த்தி ஒரு வார காலம் போட்டு நம்மளை சாவடிச்சாங்க. நாமளும் விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்து இல்லைங்க அப்படின்னா இல்லைங்க, அது தனிப்பட்ட முறையிலான சந்திப்பு, அது எந்த நோக்கமும் இல்லை, அது அந்த சந்திப்புக்கு எந்த தொடர்ச்சியும் இல்லை அப்படின்னு. ஆனா ஒரு கதையை புனைஞ்சாங்க. அதுக்கு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு காலாவதி ஆகி போச்சு, இல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதே போல மூக்கா முத்துவோட இறப்புக்கு அடுத்த நாள் வந்து ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் அண்ணன் சீமானவர்களை போய் பார்த்துட்டு வந்தாங்க. உண்மையா சொல்ல போனா மூக்கா முத்து இறப்பு அன்னைக்கே போக வேண்டியது. அன்னைக்கு நா முத்துக்குமாரோட நினைவு இசை நிகழ்ச்சி நடந்துச்சு, இங்க நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல நடந்துச்சு. அதனால அதுல கலந்துகிட்டதால இதுக்கு போக முடியல. அதனால அடுத்த நாள் போறாங்க, அடுத்த நாள் போய் பார்த்து வர்றாங்க. பார்த்துட்டு வந்த பிறகு வெளில நடந்த செய்தியாளர் சந்திப்புலேயே திமுகவோட ஆட்சியை விமர்சிச்சு பேசியிருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்க, சந்திச்ச பிறகு விஜயை விமர்சிச்சதுக்கு ஸ்டாலின் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு விஜயை விமர்சிக்க சொல்லி, அதனால விஜயை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு. கடந்த ஆண்டு நவம்பர் 1 அன்னைக்கு நடந்த tamilnadu நாள் கூட்டத்துல மிக கடுமையாக காத்திரமான மொழி நடையில தவெகவோட கொள்கை நிலைப்பாடுகளை அண்ணன் சீமானவர்கள் வந்து கிழித்தெறிஞ்சாங்க.
அன்னைக்கு யார் அசைன்மெண்ட் கொடுத்தா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்ப கொள்கை மாநாடு அப்படின்னு அறிவிச்சுட்டு அவர் தமிழ் தேசியம் திராவிடம் இரு கண்கள் அப்படின்னு சொன்னாரோ அப்பவே நாம் தமிழர் கட்சி விமர்சிக்க தொடங்கி விட்டது. ஆனா இந்த சந்திப்புக்கு பிறகுதான் தவெக விமர்சிக்க தொடங்குவது போல ஒரு பொய்யை புனைஞ்சு அதை கட்டவிழ்த்து விட்டாங்க. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம், ஒரு பொய். ஆனா நாம ஏற்றுக்கொண்ட கொள்கை நிலைப்பாட்டுல மிக தெளிவாக தீர்க்கமா இருக்கும். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட மேடையில தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு அறிவிச்சோம். இந்த 15 ஆண்டுகால பயணத்துல எந்த இடத்துலயும் ஒரு தடம்பரல்வு இல்லை, ஒரு தடுமாற்றம் இல்லை, ஒரு வந்து இந்த பக்கமா அந்த பக்கமாங்க அந்த மாதிரி எந்த குழப்பமும் இல்லை. மிக தெளிவா தீர்க்கமா பயணிக்கிறோம். 10ல தொடங்கி 16ல தான் போட்டி போட போற முதல் முறையா அப்படின்னு அறிவிக்கிறோம். அப்ப இடையில 11 சட்டமன்ற பொது தேர்தல் வருது, 11ல 14ல பாராளுமன்ற பொது தேர்தல் வருதுங்கிறப்ப அந்த தேர்தல் களங்கள்ல யார் முதன்மை எதிரியோ அந்த எதிரிகளை வீழ்த்துவோம் அப்படி முடிவெடுத்து அப்பயுமே நம்ம தீர்க்கமா வேலை செஞ்சோம். 2010ல தொடங்கி 11ல சட்டமன்ற பொது தேர்தல் வருது. அப்ப காங்கிரஸ் வீழ்த்தணும், நம்ம இனத்தில் அளிச்ச காங்கிரஸ் வீழ்த்தணும், காங்கிரஸ் எதிர்த்து வலிமையா யார் யார் களத்துல நிற்கிறாங்களோ அவங்கள ஆதரிச்சு காங்கிரஸ் வீழ்த்துவோம் அப்படின்னு முடிவெடுக்குது. அப்ப காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதியில் அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை செஞ்சு 63 தொகுதியில போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 5 இடத்துக்குள்ள சுருக்குனாங்க. 5 இடத்துக்குள்ள சுருக்குனாங்க. அதுலயும் ஒரு 2-3 இடங்கள்ல பரப்புரைக்கு போக முடியாம போச்சு அந்த நேரம் இல்லாததுனால. அதே போல 2014ல பாஜக கால் முளைச்சு வந்த வேளையில பாஜக போட்டியிட்ட இடங்கள்ல பாஜக எதிர்த்து அதே போல காங்கிரஸ் எதிர்த்து அண்ணன் சீமானவர்கள் வந்து வலிமையா பரப்புரை பண்ணி 2014லயே குஜராத் மாடலுங்கிறது ஒரு போலி அப்படின்னு தோல்வி வச்சாங்க. 16ல முதல் முறையா போட்டி போட்டோம். 16ல முதல் முறையா போட்டி போட்டோம். 19, 21, 24ன்னு 4 பொது தேர்தல். அப்புறம் இடைப்பட்ட காலங்கள்ல உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டி போட்டோம், இடைத்தேர்தல்களில் போட்டி போட்டோம். இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக பின்வாங்கிட்ட போதும் நாம் தமிழர் கட்சி பின்வாங்கல. ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சியா திமுக வந்து இருந்துச்சு, வேற எந்த கட்சியுமே போட்டி போடல. ஆனாலும் எல்லா கட்சிகளும் பிரதான எதிர்கட்சிகள்லாம் ஒதுங்கின போதும் நாம் தமிழர் கட்சி களத்தை விட்டு ஒதுங்காம நாம ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு களத்துல நிற்கிறோம். அப்ப அந்த சமயத்துல நம்ம கேட்கலாம்ல, இப்ப ஈரோடு கிழக்குல விக்கிரவாண்டியில வந்து அதிமுக போட்டி போடவே இல்லை. அதிமுக போட்டி போடாததால திமுக வென்றுச்சு. அப்ப அதிமுக வந்து திமுகவோட பி டீமான்னு கேட்கலாம்ல. நமக்கு மட்டும் சொல்றாங்க, இவ்வளவு நாளா பாஜக பி டீம்னாங்க, இப்ப வந்து திமுக பி டீம்ங்கிறாங்க. இப்ப புதுசா ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. ஏன்னா அது அவங்க தமிழ் தேசியவாதியே இல்லை, சாதியவாதிகள். அந்த சாதியவாதிகள் தங்களுக்கு தாங்களே தமிழ் தேசியவாதிகள் சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன கூட்டம், ஒரு சின்ன கும்பல். தமிழ் தேசியத்தோட முதல் படி வந்து தமிழரை வந்து தலைமையேற்றுறது. அப்ப வாய்ப்புள்ள தமிழர்களை வந்து நம்ம ஏத்தி விடணும். அப்ப எடப்பாடி பழனிசாமிய நாம வந்து முதலமைச்சராக்கணும், அதுதான் தமிழ் தேசியத்தோட முதல் படி அப்படிங்கிற. எடப்பாடி பழனிசாமிக்கு ஐயாவுக்கு வந்து 71 வயசு.
இந்த 71 வயசுல என்றைக்காவது ஒரு நாள் அவரோட நாக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு உச்சரிச்சிருக்குமா? ஒரே ஒரு நாள், வாய்ப்பே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேரு, கட்சியோட பேரு. திராவிடம்னா என்னன்னு கேட்கறாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட. அவர் சொல்றாரு, என்னட்ட கேக்குறீங்க, திராவிடம்னா என்னன்னா பெரிய பெரிய அறிஞர்கள்ட்ட கேளுங்கிறார். கட்சியின் பேர்ல இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறதுல திராவிடம்னா என்னன்னே தெரியல அவருக்கு. அப்படிப்பட்டவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. அவரை தலைமையேற்றுறது வந்து தமிழ் தேசத்துக்கு நல்லதான். யார் சொல்றா? சில அறவேக்காட்டு கூட்டம் அப்படி சுத்தி தர்றாங்க. அந்த கூட்டம் வந்து விஜய்க்கும் அதிமுகவுக்கும் ஜாயிண்ட் அடிச்சிட முடியாதா அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. எப்படியாவது வந்து விஜய் வந்து அதிமுக பக்கம் கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக்கிடணும் அப்படின்ட்டு. இப்படி பல குறுக்கு சால்கள், இந்த பக்கமா அந்த பக்கமா நிறைய குறுக்கு சால்கள். ஆனா நமக்கு எப்பயுமே பாதை பயணம் தெளிவா இருக்கு. அதனால இந்த சந்திப்பை வச்சு ஒரு கதை எழுதுறதை விடுங்க. ஐயா வைகோ சந்திச்சா அதுக்கு ஒரு கதை, இந்த பக்கம் ரஜினிகாந்த் சந்திச்சா அதுக்கு ஒரு கதை, ஸ்டாலினை பார்த்தா அதுக்கு ஒரு கதை, யாரை பார்த்தாலும் ஒரு கதை. அந்த கதையை எழுதுறாங்க. அடுத்த பயணம் இப்படித்தான் போய் நிக்க போகுது, இந்த கட்சி வந்து இப்படித்தான் போய் நிக்க போகுதுன்னு கதை எழுதுறாங்க. அதனால ஐயா வைகோர்கள் வந்து அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு அரசியல் மாண்போடு நாகரிகத்தோடு உளமாற நாம் தமிழர் கட்சியை வாழ்த்துனாங்க. அப்ப அந்த வாழ்த்துக்கு நாமளும் நன்றி சொல்வோம். அவரோட அரசியல் பாதை வேற, அரசியல் பயணம் வேற. நம்மளோட அரசியல் பாதை வேற, நம்மளோட பயணம் வேற. இப்ப ஒரு போட்டி இருக்குன்னா ஒரு போட்டியில வந்து ரெண்டு பேரும் மோதிக்குவாங்க. ஆனா ரெண்டு பேரும் மோதிக்கிறதுக்கு முன்னாடி பரஸ்பரம் கை குலுக்கி வாழ்த்து சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு பண்பாடு, ஒரு பொது பண்பாடு, ஒரு நாகரிகம். அந்த மாதிரி களத்துல எதிராக நிக்க போறாருன்னா கூட அவர் வாழ்த்தாரு, அந்த வாழ்த்தை ஏற்போம், அவ்வளவுதான். அதே சமயத்துல ஐயா வைகோ வந்து திமுகவுடைய கூட்டணிக்குள்ள திமுக வளர்ச்சி போறாரு. நாம திமுக வீழ்த்துறதுக்கு வளர்ச்சியை போறோம், அதிமுக வீழ்த்துறதுக்கு வளர்ச்சியை போறோம், காங்கிரஸ் பாஜக முழுவதுமாக அகற்றுறதுக்கு வளர்ச்சியை போறோம். அதனால நாம் தமிழர் கட்சி இப்படி போயிருமோ அப்படி போயிருமோ நம்புறவங்க நாம் தமிழர் கட்சியோட பின்னாடி வர்றாங்க, நம்பாதவங்க தூரன்னு வேடிக்கை பார்க்கறாங்க. நம்பாதவங்களையும் நம்ப செய்யக்கூடிய வேலையை இந்த களமும் காலமும் செய்யும். அதனால ஒரு மாசம் 2 மாசம் பொறுத்திருந்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் போயிடும். ஏன்னா நாம அடிக்கிற அடியில நாம இந்த களத்துல இப்பயே வலிமையா அடிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுறாங்கன்னா அதுல வந்து 1.5 மணி நேரத்துல 1.25 மணி நேரம் வந்து முழுக்க திமுக பேசுறாங்க, அதிமுக பேசுறாங்க, சமூக அவலங்களை பேசுறாங்க, நாட்டடப்பை பேசுறாங்க, இந்த ஆட்சியோட கொடுமையை பேசுறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல போற போக்குல ஒரு நிமிஷம் தவெக பத்தி பேசிட்டா, விஜயை பத்தி பேசிட்டா அதை மட்டும் ஊடகங்கள் பிடிச்சுக்குது. ஏன்னா அண்ணன் சீமானவர்கள் வந்து திமுகவையோ அதிமுகவையோ நாட்டடப்பையோ வழக்கொள்ளையோ சமூக அவலங்களையோ அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ பேசுறதுல எந்த ஊடகங்களுக்கு சுவாரஸ்யம் இல்லை. ஏன்னா 15 ஆண்டா இவங்களை எதிர்த்து பேசிட்டு வர்றோம். ஆனா தவெக பேசினா அது சுவாரஸ்யமா இருக்கு. அப்ப முதன்மையா பேசின விஷயங்களை விட்டுட்டு சென்னையில வந்து எம்ஜிஆர் நகர்ல ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவேந்தல் பொதுக்கூட்டம், அதுல அவரோட சிறப்புகளை பூரா வரலாற்றை பூரா எடுத்துரைச்சு அண்ணன் சீமான் வந்து 1.25 மணி நேரம் பேசினாங்க. ஆனா அதை செய்தியாக்காம போற போக்குல ஒரு இடத்துல வந்து விஜயை வந்து போற போக்குல அப்படி நையாண்டியா சொல்லிட்டு போறாங்க. அதை செய்தியா மாத்திட்டேன். மருதுபாண்டிய கூட்டம் நடக்குது, மருதுபாண்டியரோட அவரோட வீரத்தை வந்து எடுத்துரைச்சு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 1 மணி நேரம் 20 நிமிஷம் பேசுறாங்க, முழுக்க எல்லாத்தையும் பேசுறாங்க. அதையெல்லாம் செய்தி ஆக்கல. ஒரு இடத்துல யார் தளபதி அப்படின்னு ஒப்பிட்டு பேசுறாங்க. அந்த தளபதினு பேசுனதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இவங்க எப்ப பார்த்தாலும் தாவேக்காக பேசுறாங்க, தாவேக்காக பொருட்டாவே நாங்க கிடத்துலடா, நாங்க தான் திரும்ப திரும்ப சொல்றோம், எதிரி இல்ல உதிரி அப்படின்னு. அவன் தான் குறுக்கு சால் ஓட்டுறேன், குறுக்கு நடுக்கமா ஓடுறேன். நாங்க வந்து எதிரியை குறி வச்சு களத்துல போயிட்டு இருக்கோம். அதனால காலம் களம் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி தான் வந்து கையகப்படுத்த போகுது. 2026 களம்ங்கிறது நாம் தமிழர் கட்சிக்காக மாறப்போகுது. அதனால வரக்கூடிய நாட்கள்ல இந்த சந்தேகத்தோடு இருக்கவங்களுக்கு பூரா முழுவதுமா சந்தேகம் தீர்ந்து போற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் அடி மரண அடியா இருக்கும்.